வணக்கம். இன்றைய தேதி 26/3/2025. பொதுவாக இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கு நாள். நாள் பொதுவாக வந்து நல்லா இருக்குது. சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12:44 வரை, அதிகாலை 12:44 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். ராசி கட்டம் பிரகாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா முதல் ராசி மேஷ ராசி. மேஷத்தின் அதிபதி செவ்வாய் மிதுனம் வீட்டில் பகை பெற்று இருப்பதனால் இம்பேஷன் ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துட்டாங்கன்னா மேஷ ராசிக்காரங்க நல்லாயிருக்கும். பிறகு ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ராகு சூரியன் கூட சேர்ந்து மீனத்தின் வீட்டில் இருக்கார். தன் வீட்டில் குரு இருக்கு. குரு இருக்கிறது நல்ல கிரகம் இருந்தாலும் பகை பெற்று தான் உட்கார்ந்துருக்காங்க. அதனால பகையை போக்க ஜென்ஷன் அண்டு இம்பேஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லாயிருக்கும். பிறகு மிதுன ராசி, மிதுனத்தின் அதிபதி புதன் வந்து சனி கூட சேர்ந்து சமம் பெற்று கும்பராசியில் இருப்பார். அதனால மிதுன ராசிக்காரங்க செராட்டோ, ஆஸ்பன், கிளராந்தஸ் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஜென்ஷன் எடுத்துக்கலாம். பிறகு கடகம், கடகத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து சனி பகவான் வீட்டில் மகரத்தின் அதிபதியில் உட்கார்ந்துருக்காங்க. மகரம் வீட்டில் சனி இருப்பது, அதாவது சந்திரன் இருப்பது அவ்வளோவா வந்து நல்லா இல்லை. தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் கடகராசிக்காரங்க இது மன சஞ்சலம் இது தவிர்ப்பதற்காக கிளராந்தஸ், ஆஸ்பன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் அற்பதனமான குணங்களை தவிர்க்க சிக்கரி என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். பிறகு சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியன் எங்கே இருக்காருன்னா ராகு சுக்கிரன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்காங்க. அதனால் வெர்வைன், வைல்ட் ரோஸ், கிளராந்தஸ், தேவைப்பட்டால் வால்நட் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம். பிறகு கன்னிராசி, கன்னியின் அதிபதி புதன். புதன் வந்து சனி கூட சமம் பெற்று கும்பராசியில் இருக்காங்க. தன் வீட்டில் கேது பகவான் இருக்கார். அதனால கிளராந்தஸ், செராட்டோ, ஸ்வீட் செஸ்னட் என்ற மலர் தீர்வு எடுத்துட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். தேவையில்லாமல் மனம் சஞ்சலப்படும். அந்த சஞ்சலத்தை தவிர்ப்பதற்காக கிளராந்தஸ் அண்ட் ஆஸ்பன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு துலாம் ராசி, துலாமின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ராகு சூரியன் கூட சேர்ந்து மீனம் வீட்டில் இருக்காங்க. அதனால தன் நிலை மாறாமல் இருக்க ஆஸ்பன், ஜென்ஷன், கிளராந்தஸ், வைல்ட் ரோஸ் என்ற மலர் தீர்வு எடுத்துட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு விருச்சகம், விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காருன்னா மிதுனம் வீட்டில் இருக்காங்க. பகை பெற்று இருக்கிறதுனால இம்பேஷன் ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு தனுசு, தனுசுவின் அதிபதி குரு. குரு பகவான் ரிஷபத்தின் வீட்டில் பகை பெற்று தான் இருக்கார். பகையை மறக்க ஜென்ஷன் அண்ட் இம்பேஷன் மலர் தீர்வு எடுத்துட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு மகர ராசி, மகரத்தின் அதிபதி சனி தன் வீட்டில் தான் இருக்கார். மேலே கும்பத்தின் வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட சமம் பெற்ற புதன் இருப்பதினால் தேவையில்லாத மனசஞ்சலம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கிளராந்தஸ், ஜென்ஷன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக கூட வந்து ஆஸ்பன் அல்லது மிம்முலஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு கும்பம், கும்பத்தின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் தன் வீட்டில் ஆட்சி பெற்று இருந்தாலும் கூட புதன் இருக்கிறதுனால செராட்டோ, மிம்முலஸ், ஆஸ்பன், ஜின்சன் என்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். பிறகு மீனராசி, மீனத்தின் அதிபதி குரு. குரு பகவான் எங்கே இருக்காருன்னு கேட்டால் சுக்கிரன் பகவானுடைய வீட்டில், அதாவது ரிஷபராசின் வீட்டில் பகை பெற்று இருக்கிறதுனால ஜென்ஷன் அண்ட் இம்பேஷன் எடுத்துக்கலாம். ஆனால் தன் வீட்டில் சூரியன், ராகு, புதன் இருக்கிறதுனால வைல்ட் ரோஸும் கிளராந்தஸும் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நாள் நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த நாள் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். சந்திராஷ்டமம் முன்னர் முறை வேணா சொல்கிறேன். இன்று அதிகாலை 12:42 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மீண்டும் அடுத்த நாள் உங்களை சந்திக்கின்றேன்.